முயலின் அறிவுரை. மலையடிவாரத்தில் ஏராளமான முயல்கள் வசித்து வந்தன. அந்த முயல்களுக்கெல்லாம் தனவந்தன் என்ற முயல் தலைவனாக இருந்தது. தனவந்தன் மற்ற முயல்களிடம் பேதங்கள் எதுவும் காட்டிக்கொள்ளாமல் மிகவும் நட்போடு பழகி வந்தது. ஒரு நாள் அந்த மலை அடிவாரத்தை சுற்றிலும் கடுமையான மழை பெய்ய தொடங்கின. அந்த மலையில் முயல்களின் இருப்பிடத்திற்கும் தண்ணீர் வர தொடங்கிவிட்டன. அதன் காரணமாக முயல்கள் எல்லாம் தண்ணீரில் தத்தளிக்க தொடங்கின. இந்நிலையை கண்ட தனவந்தனோ மிகவும் கவலையடைந்தது. நண்பர்களே, நாம் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த இடத்திலேயே இருப்போமானால் வெள்ளத்தில் சிக்கியபடி உயிரை விடுகின்ற சூழ்நிலைதான் ஏற்படும். எனவே நாம் இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடுவோம் என்றது. தனவந்தனின் பேச்சை மற்ற முயல்கள் ஏற்றுக்கொண்டன. உடனே அவைகள் எல்லாம் தண்ணீரை கடந்தபடி மழையில் நனைந்தபடியே அந்த பகுதியில் உள்ள மேடான இடத்தை வந்தடைந்தன. அந்த இடத்தில் சிறிய புதர் ஒன்று காணப்பட்டது. அடர்ந்த செடி கொடிகளுடன் காணப்பட்ட அந்த புதரின் உள்ளே மழைநீர் வடியாமல் இருந்தன. இந்த இடம்தான் நமக்கு பாதுகாப்பானது என்பதை தனவந்தனும் மற்ற முயல்களும் உணர்ந்தன. உடனே அவைகள் எல்லாம் அந்த புதரின் உள்ளே சென்றன. அனைத்திற்கும் மழையிலிருந்து தங்களை பாதுகாத்து கொண்ட மகிழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது. சிறிது நேரத்தில் மழை நின்றுவிட்டன. தனவந்தனும் மற்ற முயல்களும் அந்த புதரை விட்டு வெளியே வந்தன. அந்த நேரத்தில் மற்ற முயல்கள் எல்லாம் தனவந்தன் முயலை நோக்கின. தலைவரே, உம்மிடம் நாங்கள் எல்லோரும் ஓர் கருத்தினை தெரிவிக்கலாம் என்று அக்கறையோடு இருக்கின்றோம். அந்த கருத்தினை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று உறுதியுடன் நம்புகிறோம் என்றன. ஆம் நண்பர்களே, உங்களின் மகிழ்ச்சியே என்னுடைய மகிழ்ச்சி. நீங்கள் என்ன சொன்னாலும் அதனை நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால் நீங்கள் தாராளமாக உங்கள் கருத்தினை என்னிடம் தெரிவிக்கலாம் என்றது. தலைவரே, மழை நின்றுவிட்ட காரணத்தினால் இனிமேல் நாம் அந்த மலையடிவாரத்திற்கே செல்ல வேண்டிய அவசியமில்லை. இனிமேல் நாம் நல்ல குளிர்ச்சி தரும் இந்த புதரிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்றன. நண்பர்களே, இதுதான் உங்கள் கருத்தா? நாம் அப்படியே செய்யலாம். அதன்படியே நாம் இந்த புதரில் தங்கிக் கொள்ளலாம். எவ்வளவோ நாட்கள் நாம் இந்த மலை அடிவாரத்திலேயே தங்கிவிட்டோம். அதனால் நமக்கு ஒரு மாற்றம் வேண்டாமா? நாம் இந்த புதரிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்றது தனவந்தன்.
ஒரு சில நாட்களுக்கு பின்னர் வழக்கம் போல் தனவந்தனும் மற்ற முயல்களும் அந்த புதரின் உள்ளே படுத்தபடி இளைப்பாறிக் கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக மானொன்று வந்தது. அந்த மான் பச்சை பசேலென செடி கொடிகள் அடர்ந்து வளர்ந்திருக்கின்ற புதரின் அருகே வந்தது. புதரை சுற்றிலும் அடர்த்தியாக பச்சை பசேலெனும் காணப்படுகின்ற செடி கொடிகளை பார்த்ததும் மானின் நாக்கில் எச்சில் ஊறியது. அந்த செடி கொடிகளை எல்லாம் கடித்து நன்கு ருசித்து சாப்பிடத் தொடங்கியது. புதரின் உள்ளே இருந்த தனவந்தனும் மற்ற முயல்களும் இதனை கண்டு திடுக்கிட்டன. உடனே தனவந்தன் அந்த மானின் அருகே ஓடோடி சென்றது. மானே மானே, நான் சொல்வதை கேள். புதராக அடர்ந்து வளர்ந்துள்ள செடி கொடிகளை சாப்பிடாதே. நீ அவ்வாறு தொடர்ந்து சாப்பிட்டாயானால் இந்த இடத்தில் இருக்கின்ற புதரே போய்விடும். அதன் பின்னர் நாங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்க முடியாது. கடுமையான மழையில் இந்த புதர்தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது. நாங்கள் எல்லோரும் இந்த புதரில்தான் பாதுகாப்பாக இருந்து வருகின்றோம். அதனால் இந்த புதரினை சேதப்படுத்தாதே என்றது. மானோ தனவந்தனின் பேச்சை அலட்சியப்படுத்தியது. முயலே, நீயா எனக்கு புத்திமதி சொல்லிட வந்துவிட்டாய்? இந்த பகுதியில் நான் எங்கு வேண்டுமானாலும் சென்று செடி கொடிகளை மேய்ந்து சாப்பிடுவேன். என்னை எவராலும் தடுத்திட முடியாது என்றது. தனவந்தனோ அமைதியோடு மானை பார்த்தது. மானே, நான் சொல்வதை கேள். இந்த பகுதியில் ஆங்காங்கே செடி கொடிகள் எல்லாம் அடர்ந்து வளர்ந்திருக்கின்றன. அதனால் நீ அந்த இடங்களில் சென்று மேய்ந்தாயானால் நாங்கள் எல்லோரும் இந்த புதரிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்வோம் என்றது. அதனை கேட்ட மானோ ஆஹா என்று சிரிக்கத் தொடங்கியது. முட்டாள் முயல்களே, நீங்கள் என்னை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். அது ஒருபோதும் உங்களால் முடியாது. நான் தினம் தினம் வந்து இந்த புதரையே மேய்ந்திடுவேன். குறிப்பிட்ட நாட்களுக்குள் இந்த புதரில் அடர்ந்து வளர்ந்திருக்கின்ற செடி கொடிகளை அனைத்தும் சாப்பிட்டு புதரையே இல்லாமல் செய்திடுவேன் என்றது மான். மானின் பிடிவாத பேச்சினை தனவந்தனும் மற்ற முயல்களும் கேட்டு வருத்தமடைந்தன. மற்ற முயல்களோ மானின் பிடிவாதத்தை உணர்ந்து அதனை கண்டபடி திட்டத் தொடங்கின. தனவந்தனோ மற்ற முயல்களை அமைதியாக இருக்கும்படியாக கேட்டுக்கொண்டது.
இந்த மானின் மீது நாம் கோபப்பட வேண்டாம். அது அறியாமையின் காரணமாக இந்த மாதிரி தவறினை செய்கின்றது. அதனால் நாம் இந்த மானின் செயல்களையெல்லாம் பொறுத்து கொள்வோம். அதோடு இந்த இடத்தை விட்டு வேறு இடத்தில் தங்கிக் கொள்வோம் என்றது. தலைவரின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு மற்ற முயல்களும் அமைதியடைந்தன. பின்னர் அவைகள் எல்லாம் அந்த புதரினை விட்டு வேறு இடத்திற்கு செல்லத் தொடங்கின. ஓரிரு நாட்களுக்கு பின்னர் தனவந்தனும் மற்ற முயல்களும் இரை தேடிக் கொண்டு காட்டுப்பகுதியின் வழியாக வந்து கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் காட்டுப்பகுதியின் ஓரம் முட்கள் அடர்ந்து வளர்ந்துள்ள பகுதியிலிருந்து ம் ம் என்று முனங்கல் சப்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த சப்தத்தை கூர்மையாக கேட்ட தனவந்தன் மற்ற முயல்களை நோக்கியது. நண்பர்களே, இந்த காட்டு பாதையில் அதோ சற்று தொலைவில் முட்கள் நிறைந்த பகுதியில் இருந்து முனங்கல் சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அது என்னவென்று நாம் அறிந்து கொள்ள அந்த முட்கள் நிறைந்த பகுதிக்கு செல்லலாம் என்றது தனவந்தன். தனவந்தன் அவ்வாறு கூறியதை கேட்டதும் மற்ற முயல்களும் வேகமாக அந்த முட்கள் அடர்ந்த பகுதியை நோக்கி சென்றன. சிறிது நேரத்தில் அவைகள் எல்லாம் அந்த இடத்தை சுற்றிலும் வட்டமிட்டபடி நின்றன. தனவந்தன் சிரமம் பார்க்காமல் முட்செடிகளின் உள்ளே நுழைந்து பார்த்தது. அந்த இடத்தில் மான் உடலெங்கும் முட்கள் குத்திய நிலையில் உயிருக்காக போராடியபடி முணங்கிக் கொண்டிருந்தது. தனவந்தனோ அந்த மானை அடையாளம் கண்டு கொண்டது. பின்னர் அது புதரினை விட்டு வெளியே வந்தது. நண்பர்களே, நாம் சந்தித்த மான்தான் இந்த புதரில் அகப்பட்டு முட்கள் தைத்த நிலையில் கிடக்கின்றது. அது உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்றது. நாம் அதனை காப்பாற்றவில்லை என்றால் அது உடனே இறந்துவிடும் போல தெரிகிறது. எனவே நாம் உடனடியாக அதனை சென்று காப்பாற்றிவிடலாம் என கூறியது. அதனை கேட்ட மாத்திரத்தில் மற்ற முயல்கள் எல்லாம் தனவந்தனின் பேச்சை ஏற்றுக்கொண்டன. எல்லா முயல்களும் ஒன்று சேர்ந்தபடி முட்புதர்களை அகற்றி மானை வெளியே இழுத்து வந்து அதனை காப்பாற்றின. மானோ முயல்களுக்கெல்லாம் தனது நன்றியை தெரிவித்தது. நண்பர்களே, உங்களை நான் புதரில் தங்கவிடாதபடி தீமை செய்தேன். ஆனால் நீங்களோ அதனையெல்லாம் பொறுத்து கொண்டு என்னை காப்பாற்றி விட்டீர்களே. இதற்காக நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியினை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் என்றது மான். உடனே தனவந்தன், மானே, தீமை செய்கின்றவருக்கு நன்மை செய்வதுதான் எல்லோருக்கும் அழகு. அதுவே அவர்களின் சாகச செயலாகும் என்றது. அதனை கேட்ட மானோ முயல்களின் உள்ளன்பினை கண்டு மேலும் வியப்படைந்தது.
இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, சிறந்தவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மற்றவருக்கு நன்மையினை செய்திடுவார்கள்.